கோவை சின்னத்தடாகத்தில் காமராஜர் பிறந்தநாள் விழாவையொட்டி அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மனோன்மணி நினைவு அறக்கட்டளை சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. கோவை துடியலூர் அருகே சின்னத்தடாகம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் தின விழாவில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. மனோன்மணி நினைவு அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இவ்விழாவிற்கு சின்னத்தடாகம் ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர் TN Velusamy தலைமை வகித்தார். சின்னத்தடாகம் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சவுந்தரவடிவ ஆனந்தன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் கவிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தடாகம் ஸ்ரீ லலிதாம்பிகை வித்யா பீடத்தின் தலைவர் ஸ்ரீ ஜெகத்மானந்தா சுவாமிகள், முன்னாள் தலைமை ஆசிரியர் மாணிக்கம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் TV Selvaraj, KNLO Duraisamy ஆகியோர் பாராட்டி பேசினர். காமராஜரின் பணிகளும் பெருமைகளும் என்ற தலைப்பில் மொடக்குறிச்சி அரசு கலை அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் ஆரூர் கே புகழேந்தி சொற்பொழிவாற்றினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக விஜயலட்சுமி அறக்கட்டளையின் தலைவர் ஓ ஆறுமுகசாமி கலந்து கொண்டு சின்னத்தடாகம் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் 2023-24ஆம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 300 மதிப்பெண்களுக்கு மேலும் 12ஆம் வகுப்பில் 400 மதிப்பெண்களுக்கு மேலும் எடுத்த 72 மாணவ மாணவிகளுக்கு தலா 1000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கி பாராட்டினார். மேலும் முன்னாள் மாணவர் இளங்கண்ணன் சார்பில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 2 இடங்களை பெற்றவர்களுக்கு ரூபாய் 20,000 வழங்கப்பட்டது. மேலும் பெற்றோர்கள் இழந்த மாணவ மாணவிகள் மற்றும் 13 மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு என 50 பேருக்கு மனோன்மணி நினைவு அறக்கட்டளை சார்பில் மாதா மாதம் தலா 500 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டது. இறுதியில் பெற்றோர் ஆசிரியர் சங்க இணை செயலாளர் நிர்வாகி கனகராஜ் நன்றி கூறினார். விழாவில் 24 வீரபாண்டி ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர் RVC Natarajan, Anandan, Suppusamy, ஆசிரியர் பழனிசாமி, சக்தி வடிவேல், யுவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.